அண்ணாமலை அவர்களை ஒரு நாள் அவர் தலைவர் பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, அதாவது ஒரு காலேஜுக்கு போயிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு தலைவர்கள் பேர் வருது. அதுல அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேர் ஒரு நபர் சொல்லும் போது சிரிக்கிறாங்க. யாரு அவங்க? யாரும் சிரிக்கல, வானதியே சிரிச்சுக்கிட்டு, ஏய் ஏன்பா சிரிக்கிறீங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவரை தலைவரா அவங்க மதிக்கிறதுனால அண்ணாமலையினுடைய பேரை வந்து அவங்க சொல்றாங்க, அதுல என்ன இருக்கு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணுமே நடக்காத விஷயத்த ஒரு மாதிரி மையப்படுத்தி அண்ணாமலை எல்லாம் தலைவரா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு ஒன்னு டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. சோ இந்த விஷயத்துக்கு செம்ம பதிலடி, இதுக்கு மேல என்ன மொக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதையும் அடுத்ததா பாஜகவை மட்டம் தட்டி பேசுறது எந்த அளவுல சரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்களை எக்கச்சக்கமா விமர்சனங்கள் அப்படிங்கறத குவிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து அண்ணாமலை அன்னைக்கே சொன்னாரு கேட்டீங்களா அப்படிங்கிற வார்த்தைகளும் யூஸ் பண்றாங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தை ஃபுல்லா நான் உங்களுக்கு டீகோட் பண்றேன். ஏதாவது மிஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னா அப்படியே கண்டென்ட்ல வந்துடும், பாத்துடலாம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்கரி நியூஸ் அண்ட் நான் தீபிகா. அண்ணாமலையை பத்தி எதுவுமே இன்னைக்கு வீடியோ போடலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. எனக்கு ரொம்ப பர்சனலா அண்ணாமலை அவர்களை ஒரு தலைவரா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அப்படின்னா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ணாமலை அவர்களை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் என்ன மார்க் அப்படிங்கிறத போட்டுட்டு எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. ஓகே, பாண்டிய விஷயத்தை முதல்ல முடிச்சு விட்டுருவோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் அப்படிங்கிறது மொத்தமா தமிழகத்துல இருக்கு, கரெக்டா? இதுல அவரு ஒரு அரசியல் விமர்சகரா உட்கார்ந்து பேசுறாரு, ஒரு ரிப்போர்ட்டரா பேசுறாரு அப்படிங்கும் போது பாஜகவை சார்ந்த நபர் தான் பாண்டே அப்படிங்கிற விஷயமும் அனைவரும் அறிந்ததே. இதுல அவர் உட்கார்ந்து பேசும்போது தமிழக வெற்றி கழகம் இவங்க கூட கூட்டணி அமைச்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையோட அவர் பேசுறாரு. அதுல அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை அதிமுக வச்சுக்கிட்டோம், அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் இணைது அப்படிங்கும் போது மீதம் இருக்கிற நூறு தொகுதிகள் இருக்கும். இதுல ஐம்பது தொகுதியை நம்ம விஜய்க்கு கொடுத்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சிடலாம். அடுத்து மீதம் இருக்கிற ஐம்பதை ஆஹ் பாஜக இருக்கிறாங்க, பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க, கன்ஃபார்மா உள்ள வந்துருவாங்க. சோ இவங்க எல்லாருக்குமே பிரிச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறாரு. நூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படிங்கிறது அசால்ட்டான விஷயங்கள் கிடையாது. இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் அவங்க ரெண்டாயிரத்தி நாலுல ஓட் ஷேரா வாங்கின காரணத்தினால நூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா பாஜகவினுடைய ஓட் ஷேர் என்னவா இருக்கு, பதினெட்டுல இருந்து பத்தொன்பது சதவீதம் இருக்கு. இவங்களுக்கு கூட பார்த்தா ஒரு மூணு பர்சன்ட் தான் அப்படி இப்படி மாறி இருக்குமே தவிர கிட்டத்தட்ட ஒரு நெருக்கம் காமிச்சிருக்கோம்ல. அப்போ எங்களுக்கான மரியாதை என்ன, அப்ப எங்களுக்கான கிரிட்டேரியா என்ன, ஐம்பது தானா? ஐம்பது கூட கிடையாது, ஐம்பதே அங்கெல்லாம் ஷேர் பண்ணி போயிடும். உங்களுக்கு நூத்தி முப்பத்தி நாலுனா அப்ப எனக்கு என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் செம்ம கேள்விகளை விளாசிட்டு இருக்காங்க. இது கூட எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கும் பட்சத்துல ஆன் ஸ்டேஜ்ல உட்கார்ந்து பேசுற நபர்களே கேக்குறாங்க, அது எப்படிங்க ஒத்துப்பாங்க, அது எப்படிங்க பத்தும் அப்படின்னு. பத்தலைன்னா தனிச்சு நினைக்க வேண்டியதான், பத்தாது அப்படின்னா எப்படிங்க? அதெல்லாம் வந்து அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. முடியல, அதை வந்து எப்படி முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது முடியல அப்படின்னா நீங்க தனித்து நின்று தேர்தலை சந்திக்கணும், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா ரொம்ப மட்டம் தட்டும் வகையில பேசியிருக்கிறது அப்படிங்கிறது சரியா இல்லை அப்படின்னு பல பேர், அதுவும் முக்கியமா பாஜகவினர் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. நீங்க எப்படி இப்படி பேசலாம், நீங்க எப்படி இப்படி சொல்லலாம், நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அவங்களுக்கு அப்படின்னா அப்ப எங்களுக்கு எல்லாம் என்னதாங்க வரும், அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு சப்போர்ட் பண்ற நீங்க இப்படி பேசுறது சரியில்லை, முதல்ல அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல அண்ணாமலையோட பேர் ஏன் வருது? அன்னைக்கே சொன்னார் அண்ணாமலைனா என்னன்னா, அன்னைக்கு நிறைய பிரஸ் மீட் அவர் சொல்லியிருக்காரு, பாஜக இன்னைக்கு எலெக்ஷனை பிடிக்கலனாலும் தனிச்சு நின்னு என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆசை எனக்கு, முதலமைச்சரா ஆக்கணும், யாரையாவது ஆக்கிட்டே என்னுடைய விவசாயத்தை நான் பார்க்க போயிருவேன், யாரையாவது ஒரு கேண்டிடேட்டை நான் கன்ஃபார்மா அந்த மாதிரி வளர்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அவ்வளவு தெளிவா பேசியிருந்தாரு. முதலமைச்சர் சீட் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆண்டாண்டு காலமா ஜெயலலிதா அம்மையார் கலைஞர், ஜெயலலிதா அம்மையார் கலைஞர் அப்படின்னு தான் இருந்துச்சு. அடுத்த கட்டமா இவங்களும் இவங்க தவறுனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, எடப்பாடியார் வராரு, கலைஞர் ஐயா அவர்கள் தவறுனதுக்கு அப்புறமா தி மு க ஸ்டாலின் அவர்கள் வராரு. அடுத்த கட்டமா என்ன ஆகும், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் வருவாரு. பட் இதுல இவங்களுக்கு அப்புறம் யார் வருவா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா நிற்கும். ஆனா இவங்களே தான் வருவாங்க, வேற வாய்ப்பு கிடையாது. அப்படிதான் சுத்தி சுத்தி விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா புது தலைவர், உங்க குடும்பம் உங்க கட்சிங்கிறத தாண்டி புது கட்சி வந்து நிலைநாட்டணும். தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கணும்னா பாஜக போன்ற ஒரு பெரிய கட்சிகள் தனிச்சு நிக்கணும். இது இன்னைக்கே நம்ம ட்ரைன் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் அவங்க கூட கூட்டணியில இருந்து என் கட்சியினுடைய பலத்தை நான் காமிச்சு அவங்களை வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய பலம் என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டு நான் தனிச்சு நின்னா என்னுடைய என்னுடைய ரேடியேஷன்ஸே வேற மாதிரி இருக்கும். நான் தனிச்சு நின்னு நான் முதலமைச்சர் வேட்பாளரா பாஜகவுல இருக்கிறவங்க இருக்கணும், என் கூட கூட்டணிக்கு வரவங்க வேணா கீழே எனக்கு கீழே வரலாமே அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு பாண்டியா அவர்களும் சொல்றாரு, அவர் சொன்ன வார்த்தையை அவர் சொல்றாரு. ஆனா அந்த மாதிரி நடந்துப்பாங்களான்னு கேட்டா அதெல்லாம் இன்னும் பல வருடங்கள் ஆகும். கூட்டணி கட்சியிலேயே நம்ம இங்கெல்லாம் நம்ம ஆள்றோம், மத்திய ஆட்சி வந்து தமிழகத்துல இருக்கு அப்படிங்கிறது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், அந்த மனப்பான்மை இருந்தால் எப்படி சாத்தியம், எப்படி போதும் அப்படிங்கிற கேள்வியோட நயினார் அவர்கள் சமீபத்துல ஒரு ஒரு என்ன பண்ணாரு, பரப்புரையிலன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நம்மளுடைய இலக்குன்னு சொன்னதுல செம்மையா மாட்டிக்கிட்டாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு, நீங்க என்ன சார் சொல்றீங்க, அப்போ உங்களுக்கு இந்த எலெக்ஷன் எல்லாம் முக்கியம் கிடையாது, யார் அண்ணா இவர் வந்து ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன, நமக்கு வந்து அந்த எலெக்ஷன் தான் முக்கியம் நீங்க நினைச்சீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனங்கள் அப்படிங்கறத குவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல அண்ணாமலை அவர்களுடைய அடுத்த அப்டேட் என்னன்னா, துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு. அவருடைய பதவி அவர் ஏற்றதுக்கு அப்புறமா முதல் முறை கோயம்புத்தூர் வந்திருக்காரு. இந்த இவரை வந்து ரிசீவ் பண்றதுக்காக யார் போனா, நம்ம அண்ணாமலை அவர்கள் தான் போயிருந்தாரு. சோ அவர் போயிட்டு கொடிஷியா அப்படிங்கிற இந்த ஒரு ஹோட்டல்ல தான் welcome அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான ஒரு விழா, வரவேற்பு விழா அப்படிங்கறதெல்லாம் ஃபுல்லாவே வந்து பண்ணியிருந்தாங்க, பிளான் பண்ணியிருந்தாங்க. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை கூட்டிட்டு அங்க போனதுக்கு அப்புறமா அவர் முன்னாடி போறாருல்ல, இவர் போறாரு, அண்ணாமலை போறாரு. வெளியில நிறைய பிரஸ் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாரு கூடயும் செம்ம மாசம், ஆஹ் நல்லா இருக்கேன், எனக்கு உடம்பு பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டே போறாரு. பக்கத்துல வானதி வராங்க. உம் யாரும் மதிக்கல, ஒரு நபர்கள் கூட கேட்கல. அண்ணாமலை எல்லாரும் கேக்குறாங்க அப்படிங்கிறதுனால பக்கத்துல வந்து வேகமா போயிட முடியாதுல்ல. ஏன்னா அண்ணாமலை தான் அங்க போய் ரிசீவ் எல்லாம் பண்ணிட்டு வராரு, கிடுகிடுன்னு ஓடிட முடியாதுல்ல. கூட இருந்து பொறுத்து பொறுத்து அவங்க கூட நின்னு நின்னு வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வானதி. அப்போ அன்னைக்கு கொடுத்ததுக்கான பதிலடி இன்னைக்கு புரியுதா? அண்ணாமலை ஒரு தலைவரான ஹிஹின்னு சிரிச்சிங்களே, இன்னைக்கு புரியுதா? அண்ணாமலை அவர்களுக்கான ஒரு மவுஸ் அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது, எந்த தலைவருக்கும் கிடையாது. அவருக்கு சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து உண்மையாவே இருக்கு. ஒரு இப்ப விஜய் நீங்க கம்பேரிட்டிவ்லி பார்க்கலாம், அவரை வந்து திரைப்படத்துல நம்ம பார்த்ததுனால அவர் ரொம்ப பெரிய பிரபலமா போற்றப்பட்டுட்டு இருக்கோம். அவரை பிடிக்கும் அப்படிங்கிறதுல அவர் மேல ஒரு மரியாதை அப்படிங்கிறது ஈர்ப்புங்கிறது இருக்கு. அண்ணாமலை அப்படி கிடையாது. நம்ம நல்லா பார்த்தது எப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா ஒரு ஒரு மாதிரி ஒரு ரக்கடான ஒரு பீஸாவே தான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அண்ட் இன்னைக்கும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரா இருக்கிறது யாரு? அண்ணாமலை தான். சோ வானதி வந்து வாயை திறக்காம குஜு குஜுன்னு ஓடுனதை பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து வெறுத்தவங்க எல்லாருக்கும் செம சந்தோஷமாயிடுச்சான். அண்ணாமலையினுடைய பவர் இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி கேள்விகளை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்களாம். இது கூட அஜித்குமார் அவர்கள் ஊத்துக்குளங்கர அம்மா பகவதி அம்மன் அப்படிங்கிற இந்த தெய்வம் தான் என்னுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டேட்டூ எல்லாம் போட்டுட்டு இருந்தாரு. இந்த விஷயம் பிஜேபியில இருக்கிற நபர்களுக்கு பாசிட்டிவா இருந்தது. பரவாயில்ல, நீங்க வந்து ஒரு ஹிந்துயிசமா போற்றும் வகையில உங்களை பார்த்து உங்களுடைய ரசிகர்கள் ஒரு மாதிரி ஃபேம் ஆவாங்க, அவங்களும் வந்து டேட்டூஸ் போட்டுப்பாங்க, ஹிந்து இறை நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறத ஒத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில இருந்தாங்க. பட் திமுக அரசாங்கத்துக்கு முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கு. ஹிந்துயிசம் அப்படிங்கறது எங்களுக்கு பிடிக்கலன்ற மாதிரிதான் அவங்களுடைய மனநிலை இருக்கு. பட் அஜித்குமார் அவர்களுடைய செயல் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல திடுதிப்புடன் தலைவர் திருப்பதிக்கு போயிட்டாரு. அவர் போனது வந்து சூப்பரா இருந்தது. அவர் வராரு, அந்த தரிசனம் முடிச்சுட்டு வராருன்னு தான் நினைக்கிறேன். எஸ், முடிச்சுட்டு வராரு. வரும்போது அந்த சைட்ல இருப்பாங்கல்ல, அந்த கேட் கிட்ட நிறைய பேர் நிப்பாங்கல்ல, யாரோ வந்து புடிச்சிட்டாங்க. இவர் யார், இவரு தலை மாதிரியே இருக்கே, ஓகே தலை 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 அப்படின்னு கண்ணாலே கண்ட்ரோல் பண்ணாரு அவரு. எப்படி கண்ணாலேயே அப்படின்னாரு, கொம்மன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் கோயில் இது கோவில், கத்தாதீங்க, கோவில் இது அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்ட்டு போறாரு. கொப்புச்சு போன ஒரு சவுண்ட் வரலங்க, செம்மல. கண்ணாலே கண்ட்ரோல் பண்ணி அவ்வளவு அளவுக்கு சூப்பரா மெயின்டைன் பண்றாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து பல பேருக்கு என்னடா இவரு இப்பதான் அங்க போனாரு கோவிலுக்கு, திடீர்னு இங்க போறாரு, ஐயோயோ இவர் பண்றது வேற நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஆபத்தா முடிஞ்சிடும் போலயே அப்படிங்கிற அளவுக்கு மற்ற கட்சிகள் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ இப்போ அந்த அரசியல் பிரச்சனையில அஜித் அவர்களுடைய விஷயங்கள் இன்வால்வ்டா ஒரு ரெண்டு மூணு நாள் வர்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பட் நம்ம பேசிதானே ஆகணும். அண்ட் டிசிப்ளின் அப்படின்னா இவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். எவ்வளவு அளவுக்கு கண்ட்ரோல் பண்றாரு பாருங்க மக்களை, அது வந்து சூப்பர் அவர்கிட்ட. கம்பேரிட்டிவ்லி விஜயையும் நிறைய பேர் இதுல வச்சு பேசியிருந்தாங்க. கண்ணால கண்ட்ரோல் பண்ற மாதிரி நீங்களும் அதை கத்துக்கோங்க, நீங்களும் அப்படி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கிறதுனாலதான் ரசிகர்கள் பயப்படாம அது மேல ஏறுறது இது மேல ஏறுறது ஓடி வர்றது பின்னாடி இப்படிலாம் பண்றாங்க, நீங்களும் ஸ்ட்ரிக்டா நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு சில பேர் அட்வைஸும் கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த கட்டமா இந்த கோயில் பத்தி பேசும்போது அண்ணாமலை அவர்கள் போன ஒரு கோவில் இப்ப செம ஹிட்டு செம வைரல் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ரங்கமலை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு மலைக்கு வந்து ட்ரக்கிங் போயிருக்காரு அண்ணாமலை ரொம்ப சமீபத்துல. போனதுக்கு அப்புறம் இது எங்க இருக்குது, என்னமோ புது ஏரியாவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையினுடைய ரசிகர்கள் பல பேர் இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க, தேடுறாங்க. அந்த நேரத்துல அவர் கொடுத்திருக்கிற விஷயங்கள் மூலமா, அவர் எழுதப்பட்ட வாசகங்கள் மூலமா தெளிவா புரியுது, திண்டுக்கல் அண்ட் கரூர் இதுக்கு ரொம்ப அருகாமையில வந்து இந்த மலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து ரொம்ப ரொம்ப வைரலா இந்த மலை, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மலையா. இங்க நிறைய விதமான பறவைகளை பார்க்க முடியும், நிறைய கோவில்கள் இருக்குதான். இதுல மல்லீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு தெய்வமும் இருக்காராம். அண்ட் இன்னும் மலைக்கு மேல ஏறணும் அப்படின்னா முனீஸ்வரன் அவர்களையும் பார்க்க முடியும், அந்த தெய்வத்தையும் தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியுது. இதுல நிறைய நபர்கள் அதிக அளவுல இனிமே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எக்ஸாம்பிளுக்கு மோடி அவர்கள் மாமல்லபுரம் வந்திருந்தாரு. அப்போ I think சைனாவினுடைய அதிபர் நினைக்கிறேன், அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து இங்க ஒரு மீட்டிங் ஒண்ணு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ மோடி அவர்களும் அவரும் இங்க வந்ததுனால சுற்றுலா பயணிகள் அப்படிங்கிறவங்க மிக அதிக அளவுல வர ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கு புரியுதா? சோ அதிக அளவுல வந்ததை விட மிக அதிக அளவுல வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஸ் லைக் நம்ம வந்து தஞ்சாவூரினுடைய பெரிய கோவில் பத்தி பேசியிருந்தோம். சோ அங்கேயும் அப்படிதான் கங்கை கொண்ட சோழபுரம் இங்கெல்லாம் வந்து நம்ம மோடி அவர்கள் வந்திருந்தாரு. சுற்றுலா பயணிகள் இப்போ அதிக அளவுல வர ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி அண்ணாமலையை பிடிக்கும் அப்படிங்கிற நபர்கள் என்ன பண்றாங்க, அவர் போன சேம் பிளேஸை நம்ம விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நிறைய பேர் குவிய ஆரம்பிக்கிறாங்களாம். அரவக்குறிச்சி அப்படிங்கிற இந்த ரீஜியன்ஸ் தான் அண்ணாமலை அவர்களுடைய ஊர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நேரத்துல அவங்க ஊர் பக்கத்துல இருக்கிற இந்த மாதிரியான இடங்களை அவர் பிரசித்தி பெற்ற ஒரு இடமா மாத்துறதும் நல்லா ஃபேம் பண்றதும் நிறைய நபர்கள் வந்து கொஞ்சம் ஓகே எங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறதுனால ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஸ்டாலின் அவர்கள் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து நீங்க பண்றீங்க, மத்திய ஆட்சி வந்து ரொம்ப மோசமா பண்றீங்க. பீகார்ல இப்பதான் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல அவங்க கிட்ட வந்து எக்கச்சக்கமா அறுபத்தஞ்சு லட்சம் மக்களை வரைக்கும் நீங்க தூக்கிட்டீங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு பாஜக வந்து சாதகமா அவங்களுடைய வேலைகளை செய்துட்டு இருக்கு. இப்ப திரும்பவும் தமிழகத்தை வந்து இந்த மாதிரி வேலைகள் நீங்க செய்யலாம்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் நாங்க விட்டுறவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்சிட்டு இருந்த விஷயத்துக்கு அண்ணாமலை சொல்ற ரிப்ளை என்னன்னா, இஷ்டத்துக்கெல்லாம் பேச வேண்டாம், இது வந்து ஆண்டாண்டு காலமா நடக்கக்கூடிய விஷயம் தான், இதை கண்டு நீங்க ஏன் பயப்படுறீங்க? அப்போ உள்ள வந்து நிறைய பேர் கல்பிரிட்ஸா இல்ல ரெண்டு ரெண்டு ஓட்டு வச்சிருக்கவங்களா இருக்காங்களா என்ன அப்படிங்கிற பல கேள்விகளோட இவர் நிறுத்தியிருக்காரு. இன்னும் என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல நான் ஃபுல்லா கண்டினியூ பண்ணி அண்ணாமலை அவர்களுக்காக ஒரு தனி சீரீஸே போடுறேன். ஸோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.